அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, முஸ்தபாவுடைய தில்லுமுள்ளுகளையும் திருகுதாளங்களையும் தான் நீங்கள் பார்த்து வரீங்க. நம்ம கடந்த பதிவில் வந்து முஸ்தபா அவர்களுக்கு வந்து அரபி அறவே ஓத தெரியாது, மார்க்க நாணமும் அவருக்கு இஸ்லாத்தை பற்றிய ஒரு புரிந்துணர்வும் கிடையாது என்பதை கடந்த பதிவில் ரொம்ப தெல்ல தெளிவாக நம்ம விளக்கியிருந்தோம். அப்போ நம்ம அவர் விளக்கியிருக்கும் பொழுதும் அறிஞர் பீஜமும் இவருடைய அறியாமையை சுட்டி காட்டிய பிறகு கூட தன்னுடைய பேச்சில் வரக்கூடிய அரபி பிழை என்பது வந்து யதார்த்தமான பிழை தான், அந்த அரபி பேச்சில் உள்ள வழக்கு தான் என்பதற்கு வந்து அரபியை வந்து வம்புக்கெழுத்து தன்னுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்க பார்த்தார். அப்போ வந்து அரபி பேச்சு வழக்கு அப்படி கிடையாது, அரபிகள் வந்து குரான் வாசிக்கும் பொழுது நம்ம தவற வாசிக்க மாட்டாங்க, உனக்கு தான் அரபி அறவே தெரியாது, உனக்கு அலிபே சொல்லக்கூட உனக்கு நாணம் இல்லை, அறிவு இல்லை என்பதை கடந்த பதிவில் நம்ம நிரூபிச்சிட்டோம். இன்னும் தன்னுடைய அயோக்கியத்தனத்தை, தன்னுடைய திருகுதாளங்களை, தில்லுமுள்ளுகளை, மோசடிய அல்லாஹ்வுடைய வேதத்துல இவன் செய்யக்கூடிய அந்த தில்லுமுள்ளுகள் இருக்கு பாருங்க, திருட்டு வேலை இருக்கு பாருங்க, அதை நியாயப்படுத்துவதற்கு தன் இவன் ஒரு அயோக்கியன், இவன் அல்லாஹ்வுடைய வசனத்திலேயே விளையாடுறான், தப்பான அர்த்தத்தை அர்த்தத்தை கற்பிக்கிறான், மக்களிடத்துல தவறான போதனைகள் மூலமாக மக்களை வழிகெடுக்கிறான் என்பதை நாம தெளிவுபடுத்திய பின்னும் தன்னுடைய தவறை திருத்தி கொள்ளாம, தவறை உணராம, தன்னுடைய அயோக்கியத்தனத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக நபிமார்கள் இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் வரைக்கும் வம்புக்கெழுத்து தன்னுடைய தவறை மறைத்து தன்னை நியாயவான் மாதிரி இவன் காட்டுறான். அப்ப இவன் என்னென்ன அயோக்கியத்தனம் தில்லுமுள்ள செஞ்சிருக்கிறான், இவன் என்னென்ன குரான்ல விளையாண்டு இருக்கிறான், இவன் எப்படிப்பட்ட மோசடி பேர் வழி, இவனை மாதிரி அறவேக்காடு ஆளுகள் அந்த சமுதாயம் வந்து தாய்களாக அங்கீகரித்து அங்கீகரித்தா என்ன இந்த நாட்டில் நடக்கும் என்பதை பின்வரக்கூடிய அவன் உளறி கொட்டிய அந்த செய்திகளிலிருந்து ஒண்ணு ஒன்னாக அவனை மாதிரி நம்ம மொத்தமா உளர மாட்டோம், சும்மா அடிச்ச பைத்தியக்கார மாதிரி பெணாத்த மாட்டோம். நாம் அவன் பேசின பேச்சுகள் இருந்து துண்டு பண்ணி போட்டு அதுல என்னென்னலாம் அவன் சொல்லியிருக்கிறான்னு அவன் சொல்லுக்கு ஆதாரத்தோட, அவனை மாதிரி போற போக்கில் அடிச்சு விட்டு போற ஆள் கிடையாது, சும்மா கையில மடியில போட்டும் பேச மாட்டோம், ஆதாரத்தோட வரிக்கு வரிக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டு வரோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில அவன் அந்த உலர்ந்த அந்த முத கிளிப்பிங்க பாருங்க.
இந்த கிளிப்பிங்க்கு போறதுக்கு முன்னாடி அவர் வந்து அரபுல வந்து தவறாக பேசியதை எந்த அளவுக்கு வளர்ச்சி உடைக்கிறாருங்கிற செய்திகள் வருது. கொஞ்சம் கவனமா பாத்தீங்கன்னா தெரியும், தன்னை வந்து எவ்வளவு பெரிய ஆளோடெல்லாம் ஒப்பிட்டுக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளை வந்து வரக்கூடிய வீடியோக்கள்ல பாருங்க.
நபி தன்னுடைய விஷயத்தை ஒழுங்கா கன்வே பண்ண முடியாத அளவிற்கு திக்கி தடுமாறி பேசக்கூடியவர். அவர் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவருக்கே அவர் மீது ஒரு தடுமாற்றம். அதனாலதான் தன்னுடைய சகோதரனையும் நபியாக அனுப்ப அல்லாட்ட கேட்கிறாரு, எனக்கு ஒழுங்கா பேச முடியாது, என்னால ஒரு சபையில போய் ஒருத்தர்கிட்ட போய் விஷயத்தை எடுத்து எடுத்து சொல்வதே எனக்கு சிரமம்.
இப்ப இந்த வீடியோவை கேட்டிருப்பீங்க. இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மூசா நபி அவருக்கு திக்குவாய்தான், அதனால அவருடைய சகோதரரையும் வந்து நபியாக அம்சேன்னு அல்லாஹ் இடத்துல கேட்டாரு. மூசா நபிக்கு திக்குவாய்ன்றதை நம்ம யாரும் மறுக்கல, ஏன்னா அல்லாஹ்வே தெளிவுபடுத்திட்டு அவருக்கு திக்குவாய் அப்படின்னு. ஆனா அவர் எந்த இடத்திலாவது வேதத்தை தவறாக ஓதினாரா?
ஏன்னா அவர் இந்த இடத்துல வேதத்தை தப்பா ஓதுனாரு, அதுக்காகத்தான் ஆளை வந்து இன்னொரு ஆளை சப்போர்ட்டுக்கெல்லாம் அமிச்சானு எங்கேயாவது வருதா? இல்ல, அவரால் இயற்கை பேசும்போது திக்கும். ஒரு வாதம் வைக்கும் போது ஒரு முதல் வார்த்தை ஆரம்பிக்குதுன்னு வைங்க, திக்குதுன்னு சொல்றதுக்கே தீ தீன்னு ரெண்டு தடவை சொல்லி திக் திக் திக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் திக்கிறது. ஏன்னா நீங்க பேசுறதும் திக்கிறதுக்கும் ஒன்னா வராது. ஏன்னா நீங்க பேசுறது எப்படி இருக்குன்னா, செய் ஒரு செய்தியை தெரிந்து கொண்டே மாத்தி பேசுறீங்க. அது வார்த்தை எப்படின்னு தெரியும், அந்த வார்த்தை நமக்கு நல்லா தெளிவாக பேச வரும். பேச வரக்கூடிய நேரத்துல நீங்க அதை மாத்தி பேசுறீங்க. பேசிட்டு பேசுவதில் குறைபாடு இருக்கக்கூடிய மனிதர்களோடு உங்களை ஒப்பிடுகிறீங்க. அதுலயும் யாரு? நபிமார்களை கொண்டு வந்து உங்களோட ஒப்பிட்டுக்கிறீங்க. இது எந்த மாதிரியான ஒரு அளவுகோலா இருக்கு?
என்ன முஸ்தபா, அது நியாயமான? நீங்க உங்களுடைய திருகுதாளத்தை மறைக்கிறதுக்கு, தில்லுமுள்ள மறைக்கிறதுக்கு இப்படி மூசா நபியை கொண்டு போய் நீங்க முடிச்சு போடுறீங்களே, இது எப்படி தெரியுமான இருக்கு? ரோட்ல ஒருத்தவங்க போறவங்களுடைய பேக் அறுத்துட்டு ஓடுறான்னு வைங்களேன், திருடன் ஓடும் போதே அவன் சொல்லிட்டு போடுவான், திருடன் திருடன் திருடன், அவன் சேர்த்து கத்துவான். ஏன் அப்பதான் இருக்கிறவங்க எல்லாம் திருடனை கண்டுபிடிக்காம வேற பக்கத்துல திசை மாறி போறதுக்காண்டி. அந்த மாதிரி ஒரு திருடன் தில்லுமுள்ளு தில்லாலங்கடிக்காரங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்களோ அது அத்தனை இப்படி கரெக்டா பாக்குறேன். எப்படின்னா, அரபியரிடத்துல இருந்து கார் தான் ஓட்டுறீங்களா, இல்ல அங்க ஏதாவது வேற ஏதாவது கள்ள வேலை ஏதாவது ரெண்டாம் நம்பர் வேலை பாக்குறீங்களா? உங்களுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு ஒரு நபி நபியை வந்து இப்படி இழுத்துருக்கிறீங்களே, அவர் திக்கவாயி உடனே வந்து தப்பும் தவறமா வாசிக்க நீங்க வாசிச்சுட்டு விட்டு அவர் திக்குவாயை கொண்டு வந்து முடிச்சு போடுறீங்க. அப்ப மூசா நபி திக்கு, அப்ப வந்து அவங்க தவற வாசித்தார்களா? அப்ப அவங்க தப்பும் தவறமா வாசித்தது போல உங்களுடைய அறியாமையை உங்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு நபிமார்களை கொண்டு நீங்க முன்னிறுத்துறீங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கியன் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சமுதாய மக்களை பார்த்து கொள்ளுங்கள். இவருடைய அறியாமையை மறைப்பதற்கு முதல்ல அரபியருடைய பேச்சு வழக்குன்னு இழுத்து விட்டாரு. இப்ப அடுத்ததா என்ன செய்யறாருன்னா, கொஞ்சம் அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் இல்லாம நபிமார்களும் நாங்களும் என்ன மாதிரி தான் நபியும் இருந்தாரு, நபிமா நபி மட்டும் தப்பா வாசிக்கலையா என்று மூசா நபி செய்யாத தவறை மூசா நபியின் மீதே பழி போடக்கூடிய அளவிற்கு குரான்ல துணிஞ்சு இட்டு கட்டக்கூடிய ஆளு தெரியுதா உங்களுக்கு? இப்ப யாரு குரான்ல துணிஞ்சு இட்டு கட்டுற ஆளு, குரான்ல வந்து தப்பும் தவறுமா அர்த்தம் செய்யற ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? மூசா நபி பற்றி தவறான வியாக்கியானம் கொடுத்து தன்னுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்கிறான் இந்த ஆள் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்க. அடுத்த கிளிப்பிங்க போங்க.
ஃபிரௌன் இருக்கிறானே, ஃபிரௌன் வந்து எப்பேற்பட்ட பேச்சு திறமை மிக்கவன். ஃபிரௌன்கிட்ட வாதம் பண்ண முடியுமா? எப்படியெல்லாம் கேள்வி வச்சாலும் மூசா நபிக்கு அடுத்தடுத்து உடனுடனே பதில் கொடுப்பான்.
இந்த வீடியோல இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபிரௌன் வந்து மிகப்பெரிய பேச்சாற்றல் உடையவன், ஃபிரௌன் மாதிரி ஒரு பேச்சாற்றல் உடையவனே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. திருமறை குரான்லையும் ஹதீஸ்ல இருந்தும் ஃபிரௌனை வந்து கொடியவன், கொடுங்கோல் ஆட்சியாளன், தன்னை கடவுள் என்று அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டான் செய்தியை தாண்டி அவனுக்கு பேச்சு திறமை இருந்ததுங்கிற செய்தி நீங்க எங்க இருந்து எடுத்தீங்க? இந்த செய்தியை சொல்லணும். மார்க்கத்துல ஒரு செய்தியை சொல்றா இருந்தா அதுக்கு ஆதாரம் வேணும். உங்களுக்கு அது தேவையில்லை, நீங்க அதை பா கேட்க மாட்டீங்க. ஏன்னா உங்க கூட வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. நீங்க இதுல எங்களை பார்த்து ஆட்டு மந்தைகள் ஆட்டு மந்தைகள்னு சொல்லிப்பீங்க. நாங்க பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் கேள்வி கேட்போம். அதனுடைய ஒரு தொடர் இது. இதற்கான ஆதாரத்தை நீங்க தெரிய வைக்கணும்.
அது எங்க சொல்லணும், நீ சொல்லணும். அதாவது ஃபிரௌன் வந்து பேச்சு திறமை மிக்கவன் என்பதை குர்ஆன்ல இருந்து நீ ஆதாரம் காட்டணும். சும்மா அவன் வந்து போற போக்கில் அடிச்சு விட்டு போறதுக்கு இது ஒன்றும் கதை புக்கு ஒன்றும் சினிமா கிடையாது. இது குர்ஆனுப்பா, இது அல்லாஹ்வுடைய வேதம். நீ ஒரு வாதத்தை முன்வைக்கிறோம் சொன்னா ஆதாரத்தை எடுத்து வைக்கணும். ஆதாரம் இல்லாம நீ பேசினா சேதாரமா தான் போவ. அப்ப என்ன செய்யக்கூடாது? வாயில வந்து அதை அடிச்சு விடக்கூடாது, கப்சாவை அளக்கக்கூடாது. இது புருதா கிடையாது, குர்ஆன். குர்ஆனை பற்றி பேசும்போது ஆதாரத்தோட, தெளிவோட, தெளிவான சிந்தனையோட, அல்லாஹ்வுடைய பயத்தோட பேசணும். அப்ப வந்து ஃபிரௌன் ஒரு பேச்சாளர் என்பதற்கு நீ ஆதாரம் காட்ட வேண்டும். அடுத்த கிளிப்புங்க போடுங்க.
டாக்டர் ஜாகிர் நாயக் இருக்கிறாங்களே, அந்த டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களால் தன்னுடைய பெயரை கூட உடனே சொல்ல முடியாத அளவிற்கு அவர் திக்கி திக்கி பேசக்கூடியவர். உங்க பேர் என்னன்னு கேட்டா ஜாகிர் நாயக்கால உடனே தன்னுடைய பெயரை கூட சொல்ல முடியாது. ஜாகிர் அப்படி சொல்லுவாரு.
இந்த வீடியோ கேட்டீங்களா? இதுல இரண்டாவதாக இன்னொரு மனிதரை வந்து உதாரணம் கொடுக்கிறாரு. யாரு? டாக்டர் ஜாகிர் நாயிக் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய அறிஞர் இருக்கிறாரு. அவரே வந்து இவர் கையில் எடுக்கிறாரு. அவருக்கு திக்குவாய் இருந்தது. தாய் ஜாகிர் நாயக்குக்கு திக்குவாய் இருந்ததா இல்லையாங்கிறது ஒரு சைடு. நீங்க சொல்றீங்க இல்லையா திக்குவாய்ன்னு ஏத்துக்குவோம். எந்த மேடையிலையாவது திருமறை குரானுடைய வசனங்களை நீங்கள் வாசிப்பது போல் ஏன்னா தப்பு தப்பாக வாசிச்சாரா? ஏதாவது ஒரு இடத்துலயாவது டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் இந்த மாதிரி குரானுடைய வசனத்தை மாசி மாத்தி வாசித்து விட்டார் அப்படின்னு உங்களால காட்ட முடியுமா? நீங்க ஏன் இப்ப டாக்டர் ஜாகிர் நாயக் இதுல இழுக்கிறீங்க? ஏன்னா நீங்க ஏன் இழுக்கிறீங்க அப்படின்னா, நீங்க நடத்தக்கூடிய யூடியூப் சேனல்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து, இன்ஸ்டாகிராம், நீங்க என்னென்ன வச்சிருக்கிறீங்களோ எல்லாமே அவருடைய டிவி பேரான பீஸ் டிவின்னு வச்சிருக்கிறீங்க. ஏன்னா பீஸ் டிவி தமிழ் ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டீங்க. அவங்களுடைய ஆட்கள் உட்காருவது போலவே கோட் ஷூட் போட்டு உட்கார்றது, அவர்களுடைய பாணியவே கையாளுவது. இதனால நீங்க என்ன செய்வீங்கன்னா, உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஜாகிர் நாயக்கனுடைய ரசிகர்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களை உங்க பக்கம் திருப்பக்கூடிய வேலைகளை பார்க்கிறீங்க. ஆனா நீங்க அவருக்கும் பித்தலாட்டம் தான். இந்த டிவி நீங்க இப்படி வச்சிருக்கிறது அவருக்கு தெரியாது, நீங்க யாருன்னே அவருக்கு தெரியாதுங்கிறத என்ன இந்த உங்களுடைய திருதாகங்கள்ல இருந்தே தெரியுது.
அத ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டை பாக்குக்கு வழி சொல்லுவானா. அந்த மாதிரி அந்த வேலையை கரெக்டா பாப்பார் முஸ்தபா. ஜாகிர் நாயாச்சும் வந்து திக்கி திக்கி பேசினாரு, இப்ப நல்லா ஓதுறாரு, நல்லா படிக்கிறாரு, நல்லா பிரச்சாரம் பண்றாரு. அவர் ஒன்ன மாதிரி வந்து இப்படி தப்பு தப்புமா வாசி மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணாரா? அவரு அவர் ஓ வாத பிரகாரம் பார்த்தா கூட அவர் திக்கி திக்கி பேசினார் சொன்ன. திக்கி திக்கி இயற்கையிலே அந்த திக்கு வாயின் உடைய திக்கி திக்கி பேசக்கூடிய இயற்கையிலே உடைய ஜாக்கிர் நாய்க்கு அதை அவர் சரி பண்ணி அதை அந்த அந்த பிழையெல்லாம் திருத்தி இன்னைக்கு அவர் தெளிவா வந்து பிரச்சாரம் பண்றார். அவருடைய பிரச்சாரம், அவருடைய பயான் எல்லாமே மக்கள் கேட்கிற விதமா இருக்கு. உன்னுடைய பிரச்சாரம், உன்னுடைய குர்ஆன் வாசிப்பு எப்படி இருக்கு? தன்னுடைய இயற்கையிலே உள்ள குறையை திருத்தி ஜாக்கிர் நாய்க்கு இன்னைக்கு பிரச்சாரம் செய்யறாரு. ஆனா உனக்கு குர்ஆன் வாசிக்க தெரியாது, உனக்கு அரபி பார்த்தும் வாசிக்க தெரியாது, அதுக்குண்டான அறிவும் இல்லைன்னு தெரிந்த பிறகு உன்னுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு ஊர்ல யாரெல்லாம் இருக்கிறா நீங்களே பாருங்க மக்களே. இவனுடைய அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு இவனுக்கு அரபி ஓத தெரியாது, ஏன்டா ஓத தெரியாம மக்களை வழிகெடுக்கிற, ஏன்டா தவறான ஃபத்வா கொடுக்குறேன்னு கேள்வி கேட்டா ஊர்ல இருக்கிறவங்க பூரா வளைச்சி இழுத்து தனக்கு ஆதாரமா நிறுத்துறான், நபிமார்களை முதற்கொண்டு ஆதாரமா நிறுத்துறான். அப்ப இவனுக்கு வந்து அரபி ஞானம் கிடையாது. தன்னுடைய அயோக்கியத்தனத்தை, தன்னுடைய தில்லுமுள்ளுகளை, குரானை விளையாண்ட விளையாட்டை எல்லாம் மறைப்பதற்கு வீணா தேவையில்லாதவங்க மக்கள் மேல பழி போடுறான். மக்களை பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த முஸ்தபா என்பது எவ்வளவு பெரிய வழிகடன் என்பது. அடுத்த கிளிப்பிங் போடுங்க.
இன்னும் சொல்ல போனா தட்டு தடுமாறி திக்கி திணறி குரானை வாசிச்சால் அது அல்லாஹ்வுக்கு இன்னும் விருப்பமான செயல் தான், இன்னும் அதிகமான நன்மை தான் எனக்கு கிடைக்கும். அதே நேரத்துல
இந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, திக்கி திணறி படித்தால் அல்லாஹுக்கு அது இன்னும் பிடித்தமான செயல். ஆனா ஆமா, யார் திக்கி திணறி படிச்சா? அரபு தெரியாத ஒரு மனிதர், குரானை வாசிக்க தெரியாத ஒரு மனிதர் எடுத்து அல்ஹம்த வந்து அஞ்சு நிமிஷமா உட்காந்து திக்கி திக்கி படிக்கிறாருன்னு வைங்க, அவருக்கு அது நன்மை. ஏன்னா அவருக்கு அது நன்மை பயிர்க்கும். ஏன்னா ஹதீஸ்கள்ல கூட திரிப்பு, இப்படியாக திரிக்கக்கூடிய வேலையை செய்யறாரு.
அதாவது அந்த ஹதீஸ் அன்புக்குரிய சகோதரர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க, யக்ரவுல் குர்ஆனை யார் வந்து குர்ஆனை வந்து ரொம்ப திறன்பட மாஹிருன் திறன்பட யார் ஓதுகிறாரோ அவர் கண்ணியமும் மகத்துவம் பொருந்திய மலக்குடன் இருப்பார். யார் குர்ஆனை சரளமா ஓதுறாங்களோ மலக்குடன் இருப்பார். யார் திக்கி திக்கி ஷாக்குன், யார் திக்கி திக்கி ஓதுகிறாரோ அவருக்கு அஜிராணி ரெண்டு கூலி கிடைக்கணும். ஒரு ரசூலுல்லாஹி திருமறை குர்ஆன் ஓதுவதுடைய சிறப்பை பத்தி பேசியிருப்பாங்க. இவன் அந்த ஹதீஸை எடுத்துக்கிட்டு வந்து தன்னுடைய தில்லுமுள்ளைய திருட்டு வேலையை மோசடியை மறைக்கிறதுக்கு எப்படி வளைக்கிறான் பாருங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தர் குர்ஆனை பார்த்து வாசிக்கிறாரு, திக்கி திக்கி வாசிக்கிறாரு, தப்பு தவறமா வாசிக்கிறாருன்னா இப்பதான் ட்ரைனிங் எடுக்கிறதுனால அது அவரோட உள்ள விஷயம், அவருடைய முயற்சியை அல்லாஹ் என்ன செய்யறான், பாராட்டு விதமா ரெண்டு கூலின்னு சொல்றான். இத இதற்கு சொல்லப்பட்ட ஹதீஸ் எடுத்துக்கிட்டு வந்து இவர் என்ன செய்வாரா, திக்கி திக்கி வாசிப்பாரா. அது திக்கி திக்கி வாசிக்கின்றதே முத தப்பு. இவன் தப்பு தவறமா வாசிக்கிறான். இவன் தப்பு தவறமா வாசித்து கொண்டு மக்களுக்கு என்ன சொல்றான், அப்படி வாசிக்கிறது தப்பு இல்ல, அப்படி நீங்களும் வாசிங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்கிறான். இது எவ்வளவு பெரிய வழிகேடு. இவனுக்கும் வாசிக்க தெரியாது, வாசிக்க தெரியாத இவன் வந்து அந்த தவறையும் ஒத்துக்கொள்ளாம அப்படி வாசிக்கலாம் அது பெரிய தப்பே இல்லை என்று குர்ஆன் திக்கி ஓதக்கூடியவர்களுக்கு, தப்பு தவறமா ஓதக்கூடியவர்களுக்கு ஆர்வம் ஊட்ட சொல்லப்பட்ட செய்தியை கொண்டு வந்து மக்களுக்கு சட்டம் சொல்லலாம்னு வந்து திரித்து உள்ள சொல்றானே. அப்ப இவன் குர்ஆன்ல தில்லுமுள்ளு செய்யறானா இல்லையா? குர்ஆன்ல மோசடி செய்யறானா இல்லையா? அப்ப குர்ஆன் மீது இட்டு கட்டுறானா இல்லையா? ஹதீஸை இட்டு கட்டுறானா இல்லையா? மக்களை பாருங்க, எதற்கு சொல்லப்பட்ட ஹதீஸை கொண்டு வந்து எதோட முடிச்சு போடுறான். அப்ப மொனங்க அப்ப மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு இல்லாத பொல்லாத அவதூறுகளை சொல்லக்கூடிய இது போன்ற அறிவினர்கள் தான் இன்னைக்கு மார்க்கம் சொல்றாங்க. அப்ப தப்புந்தவருமா ஓதி கொண்டு அதை மக்கள் ஓதலாம் தப்பு இல்லைன்னு சொல்றானே, இவன் வழிகடனா இல்லையா? அப்ப இவன் மக்களை வழிகெடுக்கிறானா இல்லையா? அப்ப இது போன்ற வழிகேடர்களை மக்கள் வந்து புரிந்து கொள்ளணும். இன்னும் இந்த முட்டாள் இந்த வழிகடன் என்னென்னலாம் உளறி இருக்கிறான் என்று பாருங்கள். அடுத்த கிளிப்பிங்க போடுங்க.
யார்கிட்ட சத்தியம் இருக்கணும்னு பார்க்கணும்னா இவரு திக்கி திணறியில பேசுறாரு, தட்டு தடுமாறில பேசுறாரு, நாங்க கடகடன்ல வாசிக்கிறோம், இதுதான் சத்தியத்துக்கு அளவுகோலா?
ஏற்கனவே சகோதரர் சொன்னாங்க இல்லையா, அந்த ஹதீஸினுடைய என்ன நீர்ச்சிக்கு தான் இது. ஏன்னா தட்டு தடுமாறி வாசிக்கிறது, தட்டு தடுமாறி வாசித்தாலும் திக்கி திக்கி வாசித்தாலும் தன்னளவில் ஒருவர் அதை வைத்துக் கொள்வாரே ஆனால் தான் பாடம் கற்கணும்ன்ற நோக்கத்துல அதை வச்சுப்பாரானா அது மிகப்பெரிய குற்றமே கிடையாது. அது அவருக்கு இரட்டிப்பு நன்மை. ஏன்னா முன்னர் குறிப்பிட்டாங்கல்ல ஹதீஸ், அந்த ஹதீஸின் அடிப்படையில இது இரட்டிப்பு நன்மை. இப்ப தட்டு தடுமாறி வாசிக்கிறவரோ திக்கி திக்கி வாசிக்கிறவர் இடத்துலயோ போய் நீ வந்து ஹே இருக்கிற இடத்துல ஹே போட்டு வாசிக்கிறப்பா, ஷீன் இருக்கிற இடத்துல ஷீன் போட்டு வாசிக்கிறப்பா, இப்படி வாசிக்க கூடாது, சின்ன சின்ன பிள்ளையா இருந்தாலும் அர்த்தம் மாறும்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த மனிதர் என்ன செய்வாரு? கத்துக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர், என்ன மார்க்கத்தை பயிலணும்னு நினைக்கக்கூடியவர் என்ன செய்வார் அப்படின்னா அதை உள்வாங்கி கொண்டு அதை திருத்தி கொள்வார். என்ன திருத்தாம மூசா நபிக்கு திக்கலையா, ஜாகிர் நாயக்கு திக்கலையா, ஃபிரோன் பெரிய பேச்சாளன்னு ஒரு பொய்யான இட்டுக்கட்ட செய்தி உள்ள சொல்கிறது. என்ன ஃபிரோனை பத்தி, ரசூல மூசா நபியை பத்தி அவருக்கு திக்குவாய், மூசா நபிக்கு திக்குவாய்ங்கிறத யாரும் மறுக்கல. என்ன ஜாகிர் நாயக் திக்குவாய்ன்னு சொல்றீங்க, அதன் அடிப்படையில இருந்தா அவருக்கு திக்குவாய்ன்றதையும் மறுக்கல. யாராவது மூசா நபி தௌராத்தை தவறாக ஓதினார் அப்படின்னு ஏதாவது குர்ஆனுடைய ஹதீஸ்கள் இருந்து உங்களுக்கு வெளிப்பாடு இருக்கா? என்ன ஜாகிர் நாயக் அவர்கள் ஏதாவது ஒரு மேடையில குர்ஆனுடைய வசனத்தை திக்கி திணறி ஓதி தப்பு தப்பா ஓதி இருக்கிறாரா?
அதை ஓதி நியாயப்படுத்தினாரா?
திக் நியாயப்படுத்தினாரா?
ஓதுனா நியாயப்படுத்தினாரா? என்னைக்கா தப்பா ஓதிட்டு ஜாக்கிர் நியாயப்படுத்தினாரா?
ஆஹ்
மூசா நபி அந்த மாதிரி ஓதி இருக்கிறாங்களான்னா சான்று நீ காட்டணும்.
என்ன இப்ப திக்கி திணறி ஓதுனா தப்பு, இங்க பிரச்சனை கிடையாது. தட்டு தடுமாறி ஓதுனாலும் பிரச்சனை கிடையாது. தப்பும் தவறுமாக ஓதினால்தான் பிரச்சனை. தப்பும் தவறுமாக ஓதி அதை மக்களுக்கு போதிக்கிறேன் என்று வந்தால் அது மகா பிரச்சனை. ஏன்னா இப்ப அடுத்த ஒரு வீடியோ வீடியோ இருக்கு, அதை பாருங்க.
ஹதாவ ஹதான்னு சொல்லிட்டாரு, இத்து விட்டுட்டாரு, நபி ஏ நபி ஈன்ட்டாரு, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் இது பண்ணி காமெடியா பண்ணி கேலி கிண்டல் பண்ணிட்டு கிடந்தீங்களே, இதே மாதிரி நானும் இறங்கினேன்னா உங்களை வச்சு செய்யறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதெல்லாம் ஒரு அளவுகோலா? நீங்க பேசுற அந்த ஒரு மணி நேர பேச்சை உங்களுடைய அண்ணனின் விழுதுகள் இருக்குதுல, விழுதுகளுக்கு தான் பெரிய விஷயம். என்னமா அண்ணன் செம்மையா பேசியிருக்காருப்பா, அதுல ஒரு ஒரு விஷயமும் இல்ல.
இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஒண்ணுல வந்து என்னை கேலி பண்ணாங்க, நான் விழக்கூடிய வார்த்தைகளை கேலி செய்யறாரு. அது கேலி செய்யறதுல எடுத்து சொல்றது, இப்படி தவறு செய்யற இதை திருத்திக்கோ அப்படின்னு சொன்னா அதை கேட்கல. அடுத்த ரெண்டாவது ஒரு வீடியோ போட்டோம் பாத்தீங்களா? என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயமா இதெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் கேக்குறீங்களே, சின்ன சின்ன தவறுகள்னா எதுல? உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன தவறா?
இது ஒண்ணு என்ன மேட்ரு என்னன்னா, அவ்வளவு பெரிய அடி விழுந்துருக்குது.
நீங்க
அடிச்ச அடி, பிஜே அடிச்ச அடி, இவனுக்கு ஓத தெரியலன்னு ஒரு லைவ போட்டாலும் போட்டாரு. ஆளு பயப்புல ரொம்ப அப்செட் ஆயிட்டு இருக்காப்புல, கொண்டு போய் ஆஸ்பத்திரியில தான் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப பயந்துட்டு இருக்காருங்க.
அதான் அந்த வீடியோ திருப்பி பாருங்க, ஒரு விஷயமும் இல்லைன்னு சொல்றாரு இல்லையா, அந்த வீடியோவை பாருங்க.
புரியுதா உங்களுக்கு? ஆமா ஆமா.
ஏன்னா
இதெல்லாம் ஒரு அளவுகோலா? நீங்க பேசுன அந்த ஒரு மணி நேர பேச்சை உங்களுடைய அண்ணனின் விழுதுகள் இருக்குதுல, விழுதுகளுக்கு தான் பெரிய விஷயம். என்னமா அண்ணன் செம்மையா பேசியிருக்காருப்பா, அதுல ஒரு ஒரு விஷயமும் இல்ல.
இந்த வீடியோ பாத்தீங்கன்னா என்னம்மா பெரிய விஷயம், விழுதுகள் அப்படி இந்த கை கால் ஆட்டுறதை பார்க்கணுமே. என்ன ஒரு டான்ஸ் ஷோ ஏதாவது நடத்துறாருந்தா நடத்துங்க, டிரைவரா இருக்கீங்களா அங்க டான்ஸ் எதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு தெரியல.
இல்ல அளவுகோலான்னு, ஆமா அளவுகோலு தான்.
என்ன
சரியா வாசிக்கணுமே. அளவுகோலானுங்க உனக்கு வாசிக்க தெரியலன்னா அதுக்கு என்ன செய்ய? உனக்கு நொட்ட கண்ணு, உனக்கு வந்து முழங்காலு, உனக்கு உனக்கு நொண்டி அப்படின்னா மற்றவங்க எல்லாரும் நொண்டியா இருக்கணுமா? உனக்கு பார்வை தெரியலன்னா மற்றவனுக்கும் பார்வை தெரியாதுன்னு அர்த்தமா? உண்மைதான், அதான் அளவுகோலு. ஒரு மனிதர் வந்து குரானை தெளிவாக வாசித்து சட்டம் சொல்லக்கூடியவர்களுக்கு வாசிக்க தெரியணும், அதற்குண்டான அறிவு இருக்கணும், அதற்குண்டான அரபி இலக்கணம் தெரிய வேண்டியது விதி. அது உனக்கு தெரியலன்னு மத்தவங்க மேல பழிய போடக்கூடாது. அது அளவுகோல் தான். அது
அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல தெளிவா சொல்றான், வேதக்காரர்களை கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்? அவர்கள் வேதத்தினுடைய ஒரு பகுதியை நாவை ஒரு சைடாக வச்சுட்டு வாசிக்கிறாங்க. வேதத்தை ஓழுதும் போது தங்களுடைய நாவை ஒரு புறமாக தள்ளி கொள்கிறார்கள். என்ன கேட்கக்கூடிய மக்களுக்கு இதுவும் வேதத்தின் ஒரு பகுதின்னு காட்டுறாங்க. என்ன இப்படி தவ ஆஹ்
நபியை பார்த்தே சொல்றாங்க, நபியை உனக்கு அறியாவிட்டால் அறிந்தோரிடம் கேட்டு நீ தெரிந்து கொள் என்றான். உனக்கு முன்னாடி நபிமார்கள்லாம் ஆண்களா தான் நான் வகி கொண்டு வகி கொண்டு வரக்கூடியவர்கள் எல்லாம் ஆண்களையே தான் அனுப்பியிருக்கிறேன், பெண்களை அனுப்பலன்ற மாதிரி ஒரு வசனம், ஒரு ஆண்களை தான் அனுப்பியிருக்கிறேன் வகி கொண்டு வரக்கூடியவர்கள் எல்லாருமே. உனக்கு தெரியலனா முன்னாடி உள்ளவங்க அறிவுடையவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள். தெரியலனா கேட்டு தெரிந்து கொள்வது தானங்க அறிவுடைமை. எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா எனக்கு தெரியலங்க கத்து கொடுங்கன்னு கேட்கறது அறிவுடைமையா பணிவா? எனக்கு தெரியாட்டாலும் தெரிஞ்ச மாதிரி பாவலா காட்டுறது, சீன் போடுறது, சும்மா ஒண்ணுமே விஷயம் இல்லை. விஷயம்தான் அது. உனக்கு அரபி ஞானம் இல்ல, உனக்கு மார்க்க ஞானம் இல்லை என்பதற்காக வேண்டி ஊர்ல இருக்கிறவன பூரா முட்டாளாக்குறது. இவன் முட்டாளுங்க, இவனுக்கு மண்டையில சரக்கு கிடையாது, மசாலா இல்ல, அதனால என்ன செய்யறான், ஊர்ல இருக்கிறவங்க மண்டையில மசாலா இல்ல, சரக்கு இல்ல, இவனுக்கு படிக்க தெரியல, ஊர்ல உலகத்துல இருக்க யாருக்குமே படிக்க தெரியல என்று ஒரு மனநோயாளிகள் எப்படி புலம்புவார்களோ, எப்படி உளறு கொட்டுவார்களோ. அவருடைய வீடியோ ரெண்டு மணி நேரம் வீடியோ நீங்க போட்டு பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல பேசுனதை அடுத்த ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அதே தான் பேசுவார். அதை திரும்ப ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அதே தான் பேசுவார். திரும்பினதையே பேசுனதையே பேசி பேசி அரைச்சமாவே அரைச்சி அரைச்சி தொணு துவைச்ச துணியே திரும்ப திரும்ப துவைச்சி இது போன்ற ஒரு அரச பலச ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஆக கூமுட்டை இந்த டிரைவர் முஸ்தபா என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டு அடுத்த கட்டிங்க போவோம்.
இதை விஷயங்கள் எடுத்து போட்டு இதை பாருங்க இப்படி வாசிச்சிட்டாரு, அதை பாருங்க அப்படி படிச்சிட்டாரு, இதுல இப்படி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டாரு, இதை இவருக்கு படிக்க தெரியல, இதை இவருக்கு சொல்ல தெரியலன்னு சொல்லி இதை ஒரு குறையாக நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. இந்த மாதிரி குறை நீங்க என்ன மலக்கா? உங்க பேச்சுல இந்த குறை வராது. இப்ப ரெண்டு எடுத்து போட்டேன்ல, யா முறக்குங்கிறதுக்கு யா முறுக்குன்னு படிச்சியல்ல, அப்ப இந்த மாதிரி நஸ்தலில்லு ஃபீகிய நத்தலில்லு ஃபீகின்னு தத்தக்க புத்தக்கான்னு படிச்சிருக்கிறீல்ல. அப்ப இது மாதிரி பார்த்து படிக்கும் போது நானாவது பேப்பர் வச்சு படிக்கிறேன், நீங்க லேப்டாப்ல முன்னாடி வச்சிருக்கிறீங்க, மவுஸை வச்சு கடக் கடக் கடக்குன்னு மவுஸ் பட்டன் அமுக்கி அமுக்கி பார்த்து
இப்போ அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்குறாப்புல. இப்போ நீங்கள் இதை கேட்டிருப்பீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, இந்த மாதிரி எழுத்து புலவெல்லாம் யாரும் வாசிக்கலையா சொல்லிட்டு, அதுக்கு ஒரு யாமுரக்கும் என்பதை யாமுருக்கும் அப்படின்னு நீங்க வாசிக்கலையா, நஸ்ததில்லு ஃபீஹி என்று நீங்க வந்து நஸ்தத்தில்லு நஸ்தத்தில்லுன்னு சொல்லலையா என்று தனக்கு சாதகமா வந்து இவர் என்ன செய்யறாரு, அதுல உள்ள தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்கு பெரிய பூதாகரமான தவறு மாதிரி சித்தரிச்சு காட்டுறாப்புல. பிஜே வந்து யாமுருக்குன்னு வாசிச்சுட்டாராம், முறுக்கு சீடு அதர்சம் காராசம் எல்லாம் அங்க குரான்ல இருக்குதா சொல்லுங்க குருநாதரே, சொல்லுங்க கூகுள் குருநாதா, ஸோ இதெல்லாம் வந்து நீங்க இப்படி இட்டு கட்டலாமா, இப்படி மக்களை ஏமாத்தலாமான்னு இப்படி பொங்கி எழக்கூடிய அந்த முஸ்தபா இந்த ஏமுருக்குன்னு இப்படி வாசிக்கலாமா, மார்க்கத்துல அதுக்கு அனுமதி இருக்கா, குரான்ல இருந்து அப்படி வாசிக்கலாமா, அது வந்து இலக்கண பிழையா அல்லது தவறா என்பதை உங்களுக்கு ஒரு தனி பதிவாக நம்ம போட்டு விளக்கிடுவோம். இவன் என்ன சொன்னா நீங்க ஒரு மலக்கான்னு கேட்கிறான். அவர் என்ன சொன்னாரு, நீ தப்பும் தவறும் ஓதுறப்பா அப்படி அதை நீ திருத்திக் கொள்ளு. ஒரு ஆய்வாளர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அடிப்படையில் அரபி நாலேஜ் இருக்கணும். ஒரு ஆய்வு செய்வதற்கு அடிப்படையான கல்வி ஞானம் இருந்தா தான் அவங்களால ஆய்வு செய்ய முடியும். அதற்கு அடிப்படையே அரபி மொழி ஞானம் வேணும். அது உன்னிடத்துல இல்ல, உன்னால் எப்படி மார்க்க ஃபத்வா கொடுக்க முடியும், மக்களை வழி நடத்த முடியும் என்று இதை தான் தெல்ல தெளிவாக லைவ்ல கேட்டாரே தவிர தன்னை மடக்கு தன்னடத்துல குற்றம் வராது பிழை வராதுன்னு என்னைக்காச்சும் சொல்லியிருக்கிறார் அவரு. அவர் தான் தெளிவா சொல்றாரு, நான் முதல்ல ஒரு காலத்துல ஒரு ஃபத்வா கொடுத்திருந்தா கூட அது யாராவது தவறு, அதுல பிழை இருக்கிறது, ஆய்வுல பிழைன்னு சொல்லி சுட்டி காட்டினார், அதை நான் திருத்திக் கொள்வேன், திருத்தி கொள்ள வெக்கப்பட மாட்டேன். உன்ன மாதிரி வெக்கம் கெட்ட ஜென்மம் கிடையாது அவரு. உன்ன மாதிரி மானம் சூடு சொர்ணம் இல்லாத ஈனமான சூடு சொர்ணம் இல்லாத ஜென்மம் இல்ல அவரு. அவரிடத்துல ஒரு ஹதீஸை சுட்டி காட்டி இதுல பிழை இருக்குன்னு சொன்னா சுட்டி காட்டினா அதை திருத்தி கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சிந்தனை உடைய ஒரு மார்க்கறிஞரை வந்து மலக்கான் கேட்கிறிய, இது மகா அயோக்கியத்தனம். இன்னும் அவருடைய திருகுதாளங்களை பாருங்க.
இந்த வீடியோலயே வந்து அவர் பேசக்கூடிய அந்த விஷயங்களுக்கு இலக்கண ரீதியான பதில்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னர் வரும். சரிங்களா? அடுத்த செய்தியை கேளுங்க.
சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் யாருடைய பேச்சிலையும் வரவே வராதா? உங்க பேச்சில் இப்ப நீங்க நீங்க இப்படி சொன்னதுனால ஒன்னு ரெண்டு சாம்பிள் உங்க பேச்சில் உள்ளது. இப்ப நாங்க வந்து இதை கண்டுபிடிக்கணும்னு உட்காரல, உங்களுக்கு மறுப்பு கொடுக்கறதுக்காக உட்காரும் போது நீங்க பேசினது சில கிளிப்பிங்களை பாருங்க.
அதாவது இப்ப சொல்ல வர்றாரு, உங்க பேச்சுல தப்பு வராதா அப்படின்னு கேட்டுட்டு எதை சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா புரிய வைக்குவோம், ஏன்னா பள்ளி வாசல்ங்கிறிய, பள்ளி வாசலா பள்ளி வாசலா புரிய வைக்குவோங்கிறியல, வைக்குவோமா வைக்குகிறோமா இப்படின்னு கேக்குறாரு. இவர் வைக்குவோம் வைக்கிறோம்னு பேசுறதுனால மார்க்கத்துல ஏதாவது பிரச்சனையா? ஏன்னா அவர் குரானுடைய விஷயங்கள் அப்படி பேசினாரா? ஏன்னா நீங்க வந்து முதல்ல தெளிவாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மார்க்கத்தில் அவர் அப்படி பேசல, நீங்க பேசுறது திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து வச்சு இந்த மாதிரி திரிச்சு பேசுறீங்க. அவர் அதே நேரத்தில் தமிழ்ல பேசுறாரு. இப்ப நீங்க கூட சில விஷயங்களை பேசும் பொழுது சில வார்த்தைகள் வரும், அதை யாரும் குற்றம் பிடிக்கல. குற்றம் பிடிப்பது மார்க்கத்தை தானே தவிர ஏதோ போற போக்குல நான் கூடுதலா ஒரு வார்த்தையும் பதிவு செய்றீங்க. என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு தப்பு கிடைக்கும். இதுல பெருமை வேற, ஒரு தவறை சொல்லிட்டு அதுல பெருமையா வேற, அந்த தப்பை வச்சு பெருமையா அடிப்பாங்க. அதை திருத்திக்கிறோம்னு சொல்லுவாங்களா, பெருமை அடிப்பாங்களா?
சார், தமிழ்ல தவறா பேசுனாலும் மார்க்கத்துக்கு ஏதோ வழிகேடு இருக்கா? ஒருத்தர் தமிழ்ல தப்பு தப்பாவே பேசுறாரு வைங்களேன், தப்பு தவறுமாவே பேசுறாரு, அவர் குளறி பேசுறாரு, அவருக்கு வாசிக்க தெரியல, தமிழை வாசிக்க தெரியல, பேச தெரியல ஒருத்தருக்கு வைங்களேன், அதனால அவர் சமூகத்தை வழிகெடுத்தவர் ஆவாரா? அதனால அந்த மக்கள் அவர் வழிகெடுத்தவர் ஆவாரா? அல்லது குரானை தவறாக வாசித்து இப்படிதான் வாசிக்கணும்னு சொல்லி வலியுறுத்துறிய, இது வழிகேடா? பள்ளிவாசல பள்ளிவா அவர் வந்து பள்ளிவாசல்னு சொல்றதை வேற மாதிரி சொல்லிட்டு போட்டோம், புரிய வைப்போம் என்பதை வைக்குவோம்னு சொல்லிட்டு போட்டோம், அதனால சமூகத்துக்கு என்ன கேடிப்போம்? அதனால என்ன பிரச்சனை? நீ செய்த தவறும் அவர் செய்த தவறும் ஒன்னா. உனக்கு குரானை வாசிக்க தெரியல, குரானை வாசிக்க தெரியாத மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய ரஹமத் அறக்கட்டளை செய்த ஹதீஸ் மொழிபெயர்ப்பு தப்புன்னு சொல்ற. அது மட்டும் கிடையாது, வந்து எனக்கு தான் அரபி ஞானம் இருக்கு, அரபி அறிவு இருக்கு, எனக்கு அரபி புலமை இருக்கு, நான் பண்டிதர் சொல்ற. அப்ப அது மட்டும் இல்லாம இப்படி இதெல்லாம் ஒரு விஷயமா, அரபி தப்பு தப்பா வாசிக்கலாம், அது ஒன்றும் பிழை இல்லை, அது யதார்த்தமான ஒரு விஷயம்தான் என்று அந்த வழிகேட மக்களுக்கு புகுத்துற. அப்ப நீ செய்யறது வழிகேடா, நீ சொல்லுவது வழிகேடா? அறிஞர் பீஜ பள்ளிவாசல பள்ளியாசன்னு சொல்லிட்டது வழிகேடா? அப்ப எப்படியெல்லாம் அந்த மக்களை திசை திருப்புறான் பாருங்க. இவனுடைய தில்லுமுள்ள மறைக்க, இவன் திருட்டு திருட்டு வேலையை மறைக்க, இவன் மோசடி வேலையை மறைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் அபாண்ட பழி இந்த முஸ்தபா என்பவன் சுமத்துகிறான் என்பதை மக்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். தன்னை வந்து அறிவாளி என்று நிரூபிப்பதற்கு இவன் யாரையும் முட்டாளாக்குவான், எவ்வளவு பெரிய அவதூறையும் சொல்வான் என்பதற்கு இது போன்ற கிளிப்பிங்லாம் ஒரு ஆதாரம். அடுத்த கிளிப்பிங்க பாருங்க.
அப்ப இது இது ஒன்னு ரெண்டு சாம்பிள், இது அவங்க குறை கண்டுபிடிக்கணும்னு உட்கார்ந்து எடுக்கல. இது வந்து இன்னும் இந்த மறுப்பு கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட கிளிப்பிங்கில் இது மாட்டி இருக்குது. இப்படி நீங்க பேச்சுல மிஸ்டேக் விட்ட இடமா தேடி தேடி கண்டுபிடிச்சு இப்படி எங்கெங்கெல்லாம் காலாவுக்கு காலுன்னு இருக்காரு, ஃபலாவுக்கு வலான் இருக்காரு, ரசூல் உல்லாவுக்கு ரசூல் இல்லான் இருக்காரு, ஃபாவுக்கு ஃபீன் இருக்காரு, பாவுக்கு பீன் இருக்காரு, யாவுக்கு ஈன் இருக்காரு. இந்த மாதிரி குறைய தேடி தேடி பிடிக்கணும்னு நான் ஒரு நாள் ஒதுக்கி உட்கார்ந்து உங்க வீடியோவை பார்த்தேன்னா ஓராயிரம் குறைகளை நான் எடுத்து போடுவேன்.
இவரு தொடர்ந்து புரிஞ்சுக்காமையே பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறது இந்த வீடியோ ஒரு ஆதாரம். என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் செய்யக்கூடிய மார்க்கத்துல விளையாடக்கூடிய தவறுகளை விட்டுட்டாரு. நான் நான் இப்படி பேசுனதை அப்படி போடுவேன், அங்கிருந்து சின்ன சின்ன வார்த்தைகளை தவறு எடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள்ல போகிறாரு. இன்னும் அதிகமாக இதுக்கெல்லாம் அதிகம் அதிகமாக போய் எங்க போயிட்டாரு அப்படின்னா, நான் வாசிக்க தெரியலன்னா வழிகேடா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த வீடியோவை பாருங்க.
என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க சரளமா வாசிக்கிறீங்க, எங்களுக்கு வாசிக்க தெரியல, அதனால நாங்க வாசிக்க தெரியாததுனால நாங்க வழிகேட்டுல இருக்கிறோம். நீங்க வாசிச்சு சூப்பரா படிச்சு புட்டீங்க, நீங்க நேர்வழியில இருக்கிறீங்க.
அவர் ஒன்னும் அப்படி சொல்லலையே, வாசிக்க தெரியாதனால வழிகட்டுல இருக்கிற அவர் சொன்னாரா? வாசிக்க தெரியாதது பிரச்சனை இல்லை, வாசிக்க தெரியாட்டாலும் அது அப்படி அப்படி வாசிக்கலாம் என்று மக்களுக்கு வழிகாட்டுறிய, அதுதான் வழிகேடு. அதுதான் சொல்றாரு. உனக்கு குரான் வாசிக்க தெரியல, உனக்கு வாசிக்க தெரியாத மட்டும் இல்லாம இப்படி வாசிச்சா தப்பு கிடையாது, அரபி அ- அறிவை இல்லாட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஆய்வு செய்யலாம், ஒரு ஒரு அதிசயம் எடுத்துட்டு உங்களுக்கு மனசுக்கு வந்த மாதிரி நீங்க ஃபத்வா கொடுக்கலாம், உங்க இஷ்டத்துக்கு நீங்க அர்த்தம் வைக்கலாம் என்று தவறான வழிகாட்டாத, அரபி ஓத தெரியாமலே தப்பு தவறுமா அர்த்தம் செய்யாத, அப்படி தப்பு தவறுமா ஓதலாம் அர்த்தம் வைக்கலாம், மக்களுக்கு இது போன்ற தப்பான வழியை காட்டாதன்னு தான் அறிஞர் பிஜே விஷயத்துல சொன்னாரு தவிர தப்பா ஓதுறதே வழிகேடுன்னு சொன்னாரா? தப்பா ஓதுறதை யாரும் வழிகேடுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓத வரல, அவங்க முயற்சி செய்யறாங்க, அதை யாரும் குறுக்கிட்டு பேச மாட்டாங்க. ஆனால் தப்பும் தவறுமா ஓதுவது கூடும், அப்படியே ஓதுங்க, அது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி சொல்ற பாரு, அதுதான் வழிகேடு. அதை தான் அறிஞர் பிஜே சுட்டி காட்டினார்.
கூடுதலான செய்தி என்ன அப்படின்னா, தப்பு தப்பா வாசிச்சா வழிகேடா அப்படின்னா வழிகேடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? தப்பு தப்பா வாசிச்சு அந்த தப்பா தப்பாவே அர்த்தம் செஞ்சா வழிகேடு. ஏன்னா நீங்க தப்பு தப்பா வாசிச்சு அந்த தவறை அப்படியே அர்த்தம் செஞ்சா அது வழிகேடு.
ஆமா,
ஆனா அந்த வழிகேட்டின்பால் மக்களை தள்ளக்கூடிய வேலைகளை செய்யாதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்ப அடுத்ததாக இன்னொரு கிளிப்பை பாருங்க. பாரதூரமான ஒரு விஷயத்தை எவ்வளவு எளிமையாக சொல்லி கடந்து போறாருங்க.
நீங்க சித்தரிக்கிறீங்களே. சரி, நான் நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அரபியை படிக்க தெரியலன்னு வச்சுக்கிருவோம். எனக்கு வந்து திக்கி திணறி தட்டு தடுமாறி தான் நான் படிக்கிறேன்னு வச்சுக்கிட்டாலும் அதனால இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஆபத்தா? நான் திக்கி திணறி படிக்கிறேன், தட்டு தடுமாறி தான் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் அல்ஹம்துலில்லாவே நான் வந்து அல்ஹம்துலில்லான்னு பதி அப்படி படிக்கிறேன். அதே மாதிரி வந்து குதிரைன்னு இருந்தா நான் கதிரைன்னு படிக்கிற ஆளு. எனக்கு வந்து இந்த எழுத படிக்கவே தெரியாத உம்மின்னு வச்சுக்கிறேங்க, தட்டு தட்டு மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால இந்த சமுதாயத்துக்கு எந்த ஆபத்தும் கிடையாது.
இப்ப இந்த வீடியோவை பாத்தீங்க இல்லையா? அதனால இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஆபத்தா? நான் தப்பி தவறி படிக்கிறேன், அதனால இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஆபத்தான்னு கேட்கிறாரு. ஆபத்து தான். நீங்கள் தவறாக படித்து நீங்க மனசுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா அது ஆபத்து கிடையாது. நீங்க தவறாக படிச்சு என்னைக்கு பொது வெளியில வந்து நானும் சட்டம் சொல்லுவேன் நானும் மார்க்கம் சொல்லுவேன்னு இறங்குறீங்களோ அந்த நேரத்தில் தவறாக படித்தால் தப்பு தான். அந்த தப்பை தான் செய்யாதீங்கன்னு சொல்றோம். ஏன்னா நீங்க தவறா தவறான்னு கேக்குறீங்க எத்தனை தடவை? ஏன்னா அதாவது கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி சொல்றாங்க, வாசிக்கிறது ஒழுங்கா வரலாமா, ஒழுங்கா வாசி, என்ன இப்படி வாசிக்க கூடாது, உச்சரிப்பு இது தவறு, இந்த உச்சரிப்பை பயன்படுத்தணும். என்ன நீங்க போன வீடியோலயே பார்த்தோம், ஒருமையில சொல்லப்பட்ட வார்த்தைகள்லாம் பன்மையாக்கி விட்டுறது. நான் ஒரு நபரை பார்த்து சொல்றது அப்போ பத்து நபர் ஒரு கூட்டத்தை பார்த்து சொன்ன மாதிரி ஆயிடாதா? அது வந்து சமுதாயத்தை வழி எடுக்கிறது இல்லாம வேற என்ன? நீங்கள் உங்களுக்கு நீங்க டைரி எழுதுறீங்க, அதுல தப்பு தப்பா எழுதிக்கிட்டீங்கன்னா யாரும் கேட்க போறது இல்ல. திருமறை குரானை ஏன் தப்பு தப்பா படிச்சு அர்த்தம் செய்றீங்கன்றதா இப்ப கேள்வி.
திரும்ப அந்த கிளிப்பிங் கொண்டு போடுங்க.
நீங்க சித்தரிக்கிறீங்களே. சரி, நான் நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அரபியை படிக்க தெரியலன்னு வச்சுக்கிருவோம். எனக்கு வந்து திக்கி திணறி தட்டு தடுமாறி தான் நான் படிக்கிறேன்னு வச்சுக்கிட்டாலும் அதனால இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஆபத்தா?
இல்ல அவரு சொல்றாரு, ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், எனக்கு தவறாவே வாசிக்க தெரியலன்னு ஒரு பேச்சுக்கே வச்சுக்குவோம் அப்படின்றாரு. பேச்சுக்கு வச்சுக்கோ இல்லப்பா, அதுதான் உண்மை.
உனக்கு வாசிக்க தெரியாது என்பதுதான் உண்மை. ஒரு பேச்சுக்கு என்ன வச்சுக்குவோம், என்ன உன்னை வச்சுக்குவோம், கொஞ்சிக்குவோம் உன்னை. உனக்கு பே உனக்கு அரபி வாசிக்க தெரியாது, அலிபே தேவே வாசிக்க தெரியாது, ஆக கூமுட்டை ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். இப்ப பில்டப் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு வாசிக்க தெரியுமா? வாசிக்க தெரியாதான மூதேவியை நாங்க சொல்லிட்டு இருக்கோம். உனக்கு குரான் வாசிக்க தெரியாது, அரபு இபாரத்தை வாசிச்சு அர்த்தம் வைக்க தெரியாது, இலக்கணம் தெரியாது, மொழி அறிவு கிடையாது. ஏதாச்சும் கூகுள்ல போய் தட்டி பார்த்துட்டு எவனாச்சும் ஒன்று உளறி இருந்தா அதை கொண்டு வந்து இதுதான் சட்டம், இப்படிதான் ஃபாலோ பண்ணணும், இவன் மொழிபெயர்ப்பு தப்பு, அவன் மொழிபெயர்ப்பு தப்புன்னு சொல்லி இருக்கிற ஃபித்னாவை கலப்பக்கூடிய மகா மகா பொய்யன், மார்க்கத்துல இட்டு கட்டக்கூடியவன், மனசுக்கு வந்ததெல்லாம் மார்க்கம் சொல்லி பேசக்கூடிய வழிகடன் யாருன்னு கேட்டா இந்த டிரைவர் முஸ்தபா அண்ணன். முஸ்தபா அண்ணன், உங்க உங்களுடைய தில்லுமுள்ளு வேலைலாம் இங்க பலிக்காது. அது இல்லாம அறிஞர் பிஜே உடைய பேச்சுல நிறைய கவர்ச்சி இருக்கான், அதை நான்லாம் உட்காந்து ரசிப்பேன்னு அவனே சொல்றான். அப்ப இவனே சொல்றான் ரசிப்பேன்றான். அப்ப ரசிக்கக்கூடிய அளவுக்கு அவர் பேச்சு இருக்கு, இவன் ஒத்துக்கிறான், உலகமே ஒத்துக்குது. உன் பேச்சு கேட்க முடியலையே, ஒரு பதில் கொடுக்கறதுக்காண்டி உட்காந்து கேட்டாலும் கேட்க முடியல. அந்த அளவுக்கு பேசினதே ஒரு பைத்தியக்காரன் கிட்ட போய் நீங்க பேசுனீங்கன்னா, ஒரு குடிகாரன் போய் பேசுனான்னு வச்சுக்கோங்க, உங்க நீங்க கேட்ட கேள்வியை விட அவன் கேட்காத கேள்விக்கு பதில் சொல்லுவான். அவன் பாட்டுக்கு மனசுக்கு வந்ததெல்லாம் போட்டு உளருவான். அந்த மாதிரி அவருடைய கிளிப்பிங்க கேட்க முடியலங்க. இந்த ஆள் பேசுறது கேட்க முடியல, பதில் சொல்லணுன்றதுக்காண்டி தான் நம்மளை கேட்கிறோம். அப்ப உன்னுடைய பேச்சுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, ஒரு ஒரு புரிதலும் கிடையாது, உனக்கு அரபி ஞானமும் கிடையாது, உனக்கு அடிப்படை அடிச்சுவடையே தெரியாம மக்களிடத்துல என்ன செய்ய வந்துட்டா, சொல்ல வந்துட்ட, நான் தான் சரியான இஸ்லாமிய அழைப்பாளர், என்ன ஃபாலோ பண்ணுங்க, நான் சொல்றதை கேளுங்க, இவங்கெல்லாம் வழிகெடுக்கிறாங்க, பிஜே வழிகெடுக்கிறாங்க, அந்த மொழிபெயர்ப்பு தப்பு, அவங்க டிரான்ஸ்லேஷன் தப்பு என்று ஊருக்கு உபதேசம் சொல்ல வந்த இந்த முஸ்தபாவுக்கு அடிப்படை அரபி ஞானமும் இல்லை, இஸ்லாத்தை பற்றிய புரி புரிந்துணர்வும் இல்லை, வியாபாரத்துக்காண்டி பொழப்புக்காண்டி யூடியூப் சேனல் ஆரம்பித்து நடத்தக்கூடியவன் என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் இவருடைய திருகுதாளங்களை இவர் எப்படிலாம் வந்து குரானை இட்டு கட்டியிருக்கிறாரு, எப்படிலாம் வந்து அவருடைய மன இச்சை கருத்தை கொண்டு போய் குரான்ல புகுத்து புகுத்தி மக்களை வழிகெடுக்கிறார் என்பதை வரக்கூடிய அடுத்த அமர்வுகளை இன்ஷா அல்லாஹ் நாங்க தெளிவுபடுத்துவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.